அம்பானி குடும்பத்தின் பிரம்மாண்ட திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டங்கள் முடிவுக்கு வந்த பின்னர் இப்பொழுது திருமணத்திற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. பத்திரிகை முதல் புடவை ஷாப்பிங் விரைவில் முக்கிய பிரபலங்கள் நேரில் சென்று mukesh ambani குடும்பமாக அழைக்கும் பணிகள் நடந்து வந்துட்டு இருக்கு. முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா அவர்களுக்கும் ஜூலை பன்னெண்டாம் தேதி மும்பையில் ஜியோ வேர்ல்ட் சென்டரில் திருமணம் நடைபெற உள்ளது. இதற்கான பணிகள் பரபரப்பாக நடைபெற்று வரும் வேளையில் இவர்களின் திருமணத்திற்கு முன், அதாவது நாளை அம்பானி குடும்பம் ஏழை ஜோடிகளுக்கு திருமணம் செய்யும் வேளை பிரம்மாண்ட விழா ஒன்றை நடத்த முடிவு செய்திருக்காங்க. ஜூலை இரண்டாம் தேதி மாலை நாலரை மணி அளவில் மகாராஷ்டிரா மாநிலத்தின் பல்கார் மாவட்டத்தில் உள்ள சுவாமி விவேகானந்தா வித்ய மந்திரில் ஏழை ஜோடிகளுக்கு திருமணம் செய்யும் பிரம்மாண்ட விழா அம்பானி குடும்பத்தினர் ஏற்பாடு செய்துள்ளதாக அறிவித்திருக்காங்க. mukesh ambani மற்றும் nita ambani தம்பதியினர் ஏற்பாடு செய்துள்ள இந்த திருமண விழாவிற்கு இக்குடும்பம் முழுமையாக நிதி உதவி செய்யும் மட்டுமல்லாமல் நேரடியாக விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை ஜோடியாக வாழ்த்த உள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்குங்க. anant ambani மற்றும் ராதிகா திருமணத்திற்கு முன் நடைபெறும் இந்த திருமண விழா பலரது கவனத்தையும் ஈர்த்தது என்றே சொல்லலாம். கடந்த சில மாதங்களாக இவர்களின் திருமணத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட பிரம்மாண்ட முன் வைபோக நிகழ்ச்சிகள் பலரையுமே கவர்ந்துள்ளது. கடந்த இரண்டு வாரமாகவே mukesh ambani மற்றும் nita ambani பல பிரபலங்களில் நேரில் சென்று திருமணத்திற்கு அழைத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் ட்ரெண்ட் ஆனதும் இதில் முக்கிய anant ambani radhika merchant திருமண பத்திரிகை வீடியோவும் திருமணத்திற்கு அழைக்க சென்ற பொழுது ஏக்நாத் ஷிண்டே மீது anant ambani தோளில் கை போட்ட வீடியோ மக்கள் மத்தியில் ட்ரெண்டானது. மகனுக்கு திருமணம் செய்து வைக்கும் முன்பு ஏழை பழங்குடியினான சமுதாயத்தை சேர்ந்த ஐம்பது ஏழை ஜோடிகளுக்கு mukesh ambani நேற்று மாலை இலவச திருமணம் செய்து வைத்திருக்காரு. இந்த திருமணத்தில் mukesh ambani, அவரது மனைவி nita ambani, anant ambani, ராதிகா உள்ளிட்ட பல குடும்பத்தினர்கள் அனைவருமே கலந்து கொண்டிருக்காங்க. திருமணத்தில் மணமக்கள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் என மொத்தம் எட்நூறு பேர் கலந்து கொண்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.